ஆ
இது பார்த்தா ஓமலூருக்கு வந்துகிட்டு இருந்தான் கூத்துக்கு போலான்னு.
ஓமலூர்லையா?
ஆமா, ஒரு மத்தி வியாபாரி 100 மத்தி கொண்டுட்டு வந்தானா.
ஆ 100 மத்தா?
ஆமா, 99 மத்தை வித்து விட்டு ஒரு மத்த தோல் மேல வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான்.
அப்புறம் அடக்கடவுளே.
ஆமா, அந்த மத்தை விரிச்சிலுமா வெடிச்சு போச்சு.
ஆ விக்கில வெடிச்சு போச்சா?
ஆமா, மத்து தலை வெடிப்பு விட்டு போச்சு. அதனால யாரும் வாங்கல.
அப்படியா?
ஆமா, அதனால பொசிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தான்.
ஆ ஆ
எங்க போறேன்னு கேட்டா அப்படித்தானே கூத்துக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆ
அதனால நானும் வரேன்னு சொல்லி இப்ப ஆட்டோல ஏறி வந்துட்டான்.
ஆ
பாருங்க, நிறுத்தி வச்சிருக்கிறேன்.
ஆ
ஏன்னா கொஞ்சம் பார்த்து உஷாரா போய் அவங்ககிட்ட பாரு. ஏன்னா மசை பிடிச்சி ஒரு நாய் கடிச்சா கூட 48 ஊசி, இவன் கடிச்சாலும் உனக்கு ஊசியே இல்லை.
ஆ என்னன்னா இப்படி சொல்றேன், எப்படின்னா நான் போய் பேசுவேன்?
ஆமா ஆமா, பேச்செல்லாம் நல்லா பேசுவான்.
ஆ
நாய் குணமா இருந்தாலும் நல்ல மனுஷன்.
அப்படியா?
ஆமா, எதுக்கு தள்ளிக்கிட்டே பேச்சு பத்தடி
ஏன்னா நான் பேசும்போது எப்படி பேசட்டும்?
பேசும் போது எப்படி எல்லாமே பொச்சகத்தாமா பேசுவாங்க.
அட புண்டவாயனா எப்படி பேசுன்னு கேட்டேன்.
அது மாதிரி தெளிவா சொல்லி முண்டை.
அப்படியாண்ணா?
ஆமா, நல்லா பேசுவான், போய் பாரு.
உடனே போய் பார்க்கட்டுமா?
நீ போய் பாரு. பெரிய பெரிய நிலையாகி போட்டோ.
இல்ல, இத்தனை பேர் ஆம்பளைங்க இருக்கிறாங்க, ஆயா காளி ஆயா இருக்கிறா, இத்தனை பேர் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பொம்பளை அடக்கோடக்காரமா வரக்கூடாது. ஒரு ஆம்பளை வர்றேன்னா ஏன் ஒதுங்கி போறத? என்னத்துல வந்து அந்த அடி அடிக்கிற?
ஏண்டா பொம்பளை வந்து குமிச்சத்தால நிமிராத நடந்து போவா, நீதான் விலகி நடந்து போகணும். நீ என்ன வந்து என் மேல இடிச்சுப்புட்டு என்னையே கேள்வி கேக்குற? ஆ
நான் தான் குமிஞ்ச தலை நிமிராத ஆம்பளைங்க தான் போவாங்க.
எப்படா ஆம்பளை தான் போவான்.
பொம்பளை ஆம்பளைங்க வர்றாங்கன்னு கண்ணு தெரியாது.
அப்படியா அண்ணனா? இங்க வா, உங்கள்கிட்ட நான் சண்டைக்கெல்லாம் வரல.
சண்டை வேணாம், ஒரு புண்டை வேணாம்.
ஏய்
ஏ உங்க மேல புண்டை ஏங்கண்டாவாது.
ஏண்டா
மெப்பு ஏ மத்தாக்கரா மெப்புக்கு மெப்புக்கு காண மெப்புக்கு மெப்புக்கு கொப்புக்காரங்கிட்ட போனாலாம் இவன் மெப்புக்கு.
டேய் டேய் டேய், என்ன வாய அறுத்துக்கு இது வாயில வச்சு விட்டாளா? அழிஞ்சு போறானே இவங்க.
ஆனா மேலு மூடி தேங்காய், மேலு மூடி தேங்காய் சிக்காத இந்த கோயில் பூச்சேரி ஓத்தாலாம்.
ஏன்டா டேய்,
ஏய்,
அட சண்டால பாவி டேய்.
எப்படி அப்படித்தான் இருப்பான்.
அண்ணனா வள வளன்னு பேசுனா
கொல கொலன்னு போதும்.
வாய்க்கு கேடு.
பல வரன்னு பேசுனா வாய்க்கு கேடு, கொல கொலன்னு பேசுனா கூதிக்கு கேடு.
வருஷம் ஒரு புள்ள பெத்தா
ஏய்,
ஏன்டா அழிஞ்சு போற?
நான் என்னத்துக்கு அழிஞ்சு போவேன்?
அட நாசமா போயிடாதடா.
அதெல்லாம் முடியாது. நியாயம்னா நியாயமா பேசு.
ஏ நாசமா போடா, மாசமாயிருவான்.
ஏய், நான் போனா புண்டாட்டி நீ உக்காந்து தாழ்றா போ. ஏண்டே, நான் ஒரு ஆம்பளை வர்றேன்னா ஒதுங்கி போகணும். நீ என்ன இடிச்சுவிட்டு என்னையே பேசுறியா?
ஆமா சரிங்க வா.
கடைக்கட்டி முடுக்கட்டி தாப்பாள்றி, கடைக்கட்டி முடுக்கட்டி தாப்பாள்றி, என்னை கதவை சாத்திக்கிட்டு
ஐயோ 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 டேய் உனக்கு தான் போட தெரியும்னு போடுறியா?
ஆறு நீ போட,
நல்லா வச வசமா ஏத்தி விடுமா.
நல்லா ஏறி நானும் போடுவேன்டா.
ஆறு நீ ஏறி போட முடியாது.
போடு.
நான் தான். ஏண்டி சிரிக்கிற, ஏண்டி சிரிக்கிற சந்தையில், ஏண்டி சிரிக்கிற சந்தையில பேடு கடிக்கிறது.
சரி.
அடே
ஏய், கொண்டையில கொண்டையில.
ஆலா மரத்து காத்தே, ஆலா மரத்து காத்தே என் கூதிச்சு தாத்தேன்னுச்சான்.
பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும்.
அதுதான்.
ஆமா, நான் தான் வித்தார கல்லி விரவுக்கு போனாலாம், வித்தார கல்லி விரவுக்கு போனாலாம்.
ஆமா, திறமைக்கு போனால
அப்படியே கத்தாழ முள்ளு கொத்தோட ஏறி போச்சான் உள்ள.
எதுல அண்ணா இங்க வானா, இன்னைக்கு எனக்கு தெம்பே இல்லைண்ணா.
சொல்லுங்க. ஆ
அப்படியாக இருந்தாலும் அண்ணா நான் வந்திருக்கிறேனே.
ஆ இருந்தாலும் என்ன ஒரு பாட்டு கேளு, சினிமா பாட்டு கேளு, அப்படி கேளு, நான் பாடுறேன்.
அண்ணா நீ வந்து அண்ணனா நீ பாட்டில் எல்லாம் விடுவியா?
ஆ
ஆமா, கிழிஞ்சு போயிடும்.
பாட்டில் விட முடியாதுமா, பாட்டில் விட முடியாது.
எதுல விடுவ?
ஏமா
கமலுக்கு ரஜினிக்கும் சண்டை, அந்த சண்டைக்கு காரணம் ஸ்ரீதேவி கொண்ட.
அம்மா,
அண்ணா உங்களப்பா.
மழை பெஞ்சா ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சா ஊரெல்லாம் தண்ணி, அந்த தண்ணிக்கு காரணம் வீணப்ப.
டே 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 அடே அழுத்து போகாத, இங்க வா, இங்க வாண்ணா அண்ணா.
அப்படி கூப்பிடு.
அப்படியாக இருந்தாலும் நான் வந்திருக்கிறேனே, நான் யாருட்டு பாப்பா?
ஆமா. ஐயோ, நீ யாரோட பார்த்தா எனக்கு என்ன
ஏய், யாரா இருப்பா?
இல்ல, யாரு வீட்டு பாப்பான்னு கேக்குற.
ஆமா,
நீ யார் வீட்டு பாப்பா, நீ யாரு, உன் தாய் தந்தைகள் யாரு, நீ ஒன்னொன்னா சொல்லுமா.
ஒன்னொன்னா சொல்லட்டுமா அண்ணா?
நீ விரல விடு.
நான் ஒன்னொன்னா சொல்லுவேன், நீ ஒவ்வொரு விரல உள்ள விடணும்.
ஐயோ கைய ஒன்னொன்னா சொல்லுமா. நான் உள்ள விட்டுனா செத்து போயிடுவேன்.
அடடே கணக்குல விடுடா.
கணக்குல ஒண்ணு அப்படிங்கும் போது இப்படி ஒண்ணு.
ஆ.
போடு.